உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே ஜூன் மாத ராசி பலன்கள் ஜூன் மாதம் குரு பயிற்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம் போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி என்ற தினம் குரு பயிற்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட இந்த குரு பயிற்சி அவ்வளவு ஒரு நன்மை தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அந்த குரு பயிற்சி விழா அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பயிற்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள் கலந்துட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பயிற்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம் இந்த ஜூன் மாதத்துல நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார் ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம் ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காரு அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா காலப்பொருட்டுக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார் நிறைய நல்லது நடக்க போது நிறைய நல்லது போகுது நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் இதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப என குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார் சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம் டிசிப்ளின் அவர் தான் டிசிப்ளின்னு சொல்லுவாங்க அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு அதே போல குருவுக்கு வீடு கொடுத்த சுக்ரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார் அது ஒரு கூடுதல் சிறப்பு அதே போல கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார் அப்போ இங்க நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன சூரியன் புதன் சுக்கரன் இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் இப்படி கூட சொல்லலாம் ஜோதிடத்தனம் அப்படியே மாத்தி கூட பேசலாம் இயற்கை சுபர்கள் எல்லாம் யார் சூரியன் குரு சுக்கரன் புதன் சுபர்கள் எல்லாம் ஒன்று நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க ஒரு நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள் அப்ப அங்க அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும் யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பத்தின டிஸ்கஷன் தான் நடக்கும் ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தா என்ன என்ன செய்வாங்க அப்படி பண்ணலாமா அந்த வீட்டை அடிக்கலாமா இது உடைக்கலாமா அடிக்கலாமா அப்படி தான் பேசுவாங்க அது தீய கிரகங்கள் அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம் நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் அதுவும் காலபூஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கரனும் இணைகிறார்கள் பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் யாராக இருந்தாலும் சரிதான் நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது அதே போல் உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னிராசிகளை அமைந்திருக்கிறார்கள் அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்கிது இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம் இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி வளம் பெறுகிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே ரிஷபராசி நேர்களே எந்த ஜூன் மாதம்தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் காரணம் என்னென்னாக்கா ரிஷபராசியை பொறுத்தவரையில் பல ஆண்டுகளாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே எனக்கு தெரிஞ்சு எல்லாம் படாத கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்காங்க பெரிய பெரிய தொழிலதிபர்கள் சின்ன சின்ன உத்தியோகம் செய்யக்கூடியவங்க சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க சிறு வியாபாரிகள்லேருந்து இருந்து விவசாயிகள்லிருந்து ஒரு பழத்தோட்டமாக இருக்கும் அல்ல காய்கறி தோட்டமாக இருக்கும் அல்லது ஒரு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க ஹோட்டல் பிஸ்னஸ்ஸாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்க அதே போல் சின்ன சின்ன கடைகள் வச்சு ஒரு அவ்வளோ ஹார்ட்வேர்ஸு டைல் ஷாப்பு எலக்ட்ரிக்கல் ஷாப்ஸு அந்த மாதிரி கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க நிறைய கடைகள் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்களில் ஆரம்பித்து நல்ல ஒரு இமேஜோடு இருந்திருப்பாங்க ஒரு அரசியல்வாதியாக இருப்பாங்க அதனால அவங்க ஒரு தொழில் பண்ணிகிட்ருப்பாங்க அரசியல்லையும் கொஞ்சம் பெருசாக வருமானம் இருக்காது இந்த தொழில்லையும் பெருசாக வருமானம் இருக்காது அப்போ இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாகவே ரிஷபராசி என்பர்கள் கொஞ்சம் முடக்கத்தில் தான் இருக்கிறாங்க அதுதான் நிதர்சனமான உண்மை சும்மாவது நம்ம வந்து நீ ராஜாமாருக்கு அல்லது வந்து மந்திரி மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்லலாம் ஆனால் ரிஷபராசி என்பவர்களை பொறுத்தவரை எனக்கு தெரியும் அவங்க யாராக இருந்தாலும் ஒரு முடக்கத்தில் தொழில் முடக்கமாக இருக்கலாம் வருமான முடக்கமாக இருக்கலாம் அல்லது எல்லாமே சிறப்பாக இருந்ததுன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம் ஆரோக்கியமும் சிறப்பாக இருந்துச்சுன்னா குடும்பத்தில் முடக்கம் வந்துடும் அது ஏன் அப்போ அந்த ரிஷபராசிக்குன்னு ஒரு ஊழ்வினைக்கரமாக அங்கே இருக்குது சுயகரமாக அங்கே ஒன்று வேலை செய்யுது அப்போ இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லக்கூடியவர் தான் உங்களுக்கு ஜோதிடர் அதெல்லாம் இதெல்லாம் தான் நம்ம கண்டுபிடிச்சு சொல்லணும் வெறும் நன்மைகளை மட்டுமே நம்ம பேசி நீ சூப்பராக இருப்ப அப்படி வந்துடும் அப்படி வந்துடும் போய் சொல்லிட்டு இல்லை அப்போ ரிஷப ராசி என்பவர்களே உங்களை பொறுத்தவரையிலே இந்த ஜூன் மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக அமைகிறது சிறு சிறு அமைப்புகள் சிறு தொழில்கள் சிறு குறு தொழில்கள் எல்லாம் சிறப்பான முறையில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனக்கு உத்தியோகம் போயிடுற மாதிரி இருக்குது சாமி எனக்கு வேலை போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது சாமி வேலையில் ஒரே பயமாக இருக்குது இந்த உத்தியோகத்தில் நினச்சி பயந்துருக்கக்கூடிய அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ நேஷ்னலோ இன்டர்நேஷ்னலோ எங்கே வேணாலும் இருங்க வேலையில் உங்களுக்கு பிரச்சனையாக கவனம் தேவை ராமசாமி பிரச்சனை இருக்குது சரி அது சரி பண்ணிக்கலாம் கவலையே பட வேண்டாம் அது எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை ராசி நேயர்களே நிச்சயமாக உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய காலம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு காலமாக இந்த புதன் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமையப்போகுது போகுது ரிஷபத்துக்கு இரண்டாம் அதிபதி புதன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு ராசிநாதன் சுக்கரன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு குரு உங்கள் ராசியில் இருக்கிறாரு அப்போது எல்லாத்தையும் ஒரு கூட்டு கழ்ச்சி கணக்கு போடும்போது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் ரிஷப ராசி நேயர்களே உங்களுடைய உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் அதையும் மீறி உங்களை கழுத்தை உடிச்சு வெளியே தள்ளுறான்னு வச்சுப்போம் வேலைக்கு நீவானவே வாங்க நோட்டீஸ் கொடுத்தாச்சு மூணு மாதம் இடத்துக்கு காலி பண்ணுன்னு அவன் சொல்லிடான்னு வச்சுப்போமே ஒன்று கண்ணை காய்ச்சின உட்காந்து அழுதுன்னு உட்காந்துருக்காதீங்க வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள் வேலை கிடச்சிரும் இல்லையா வாங்க தாராளமாக வேலை வாங்கி கொடுத்துடலாம் சிறு சிறு பரிகாரங்கள் அப்போ எந்த மாதிரியான கஷ்ட சூழ்நிலைகள் இருந்தாலுமே கூட அந்த கடினமான காலங்கள் கூட உங்களுக்கு நன்மையாக மாறப்போகுது ஒருத்தருக்கு உத்தியோகம் போகுதுன்னா அவன் ஏதோ ஒரு ஒரு முதலாளியாக போகிறான்னு அர்த்தம் அவன் ஏதோ ஒரு தொழில் தொடங்க போகிறான்னு அர்த்தம் அப்படி ரிஷபராசினியர்களே உத்தியோகஸ்தானத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பம் அங்கே சனி பகவான் உட்கார்ந்துருக்க அந்த இடத்துல நிச்சயமாக வேலை செய்கிற இடத்துல கலகம் இருக்கும் வேலை செய்கிற இடத்துல கலகம் இருக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க ஒரு அரசாங்கத்தில் ஒரு பொதுப்பணித்துறையில் ஒரு உயர்ந்த அதிகாரி பொதுப்பணித்துறையில் இருக்காங்க அவங்க நல்லா ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஆள் தன்மையான மனிதர் அரசு அதிகாரி நல்லா ஜம்மு நல்ல ரேங்கில் பொசிஷனில் இருக்கார் ஆனால் கீழே வேலை செய்யக்கூடியவங்க அவங்களுக்கு அகைன்ஸ்டாக இருந்து ரிப்போர்ட் எழுதி சப்மிட் பண்ணுறாங்க ஒரு கடினமான சூழ்நிலை வந்து சிக்கலில் மாட்டிக்கிறார் கழகம் பண்ணிடுறாங்க தமிழில் சொன்னோன்னா போட்டு கொடுத்துட்றாங்க ரிஷபராசி கடினமான சூழ்நிலை அம்பால்கிட்ட வாராகிட்டே வராங்க இருபத்தி ஒரு நாள் பூஜை ஜம்முன்னு முடிச்சு எதிரிகள் எல்லாம் அவங்கவுங்க எல்லாம் வாபஸ் ஆகி சாந்தமாகறாங்க அப்போ அதை போல ரிஷப ராசி நேயர்களே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனையாக இருக்கும்னு எனக்கு தெரியும் நான் அதுதான் சொன்னேன் நீங்கள் வெளிநாடாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் உலகத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் ரிஷபராசியாக இருப்பீர்களே ஆனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம் அவையெல்லாம் நன்மையாக மாறும் மாற்ற முடியும் அவள் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் புதிய உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு பராசி நேயர்களே அதே போல் விவசாயிகள் குறிப்பாக நம்ம அந்த ஒரு பழத்தோட்டமாக இருக்கலாம் ஒரு பூத்தோட்டமாக இருக்கலாம் அல்லது ஒரு காய்கறிகள் விவசாயம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் நெற்பயிர்களாக இருக்கலாம் தானியங்களாக இருக்கலாம் இல்லை விவசாயிகளை கூட தொழில் விவசாயமே கூட தொழிலாக செய்யக்கூடியவங்க காய்கறி தோட்டம் வச்சுருப்பாங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க பழத்தோட்டங்களாக இருக்கும் அப்போ விவசாயிகளாக இருப்பீர்களே ஆனால் என தருமை மனம் கவர்ந்த விவசாயி அன்பர்களே உங்கள் எல்லாருக்குமே இந்த ஜூன் மாதம் சிறப்பானதாக இருக்கும் பட்டி தொட்டி எங்கு உங்களுடைய வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வருமான நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் அதில் இருக்கக்கூடியவர்கள் அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸை பொறுத்தவரெலாம் அது பருத்தி பறிக்கிற விவசாயத்தில் ஆரம்பிச்சு ஒரு காட்டன் மில்லில் ஆரம்பித்து அதை தைக்கிறது கட் பண்ணுறது என்னென்னலாம் உண்டோ எம்ப்ராய்டரிங்லேருந்து ஸ்டிச்சிங்லேருந்து இருந்து கடைசியாக ஷோரூம் வந்து மக்கள்கிட்ட போய் சேர வரலாம் ஆகட்டும் இந்த மிஷின் தறி இருக்காங்க கைத்தறியாக இருக்கலாம் மிஷின் தறியாக இருக்கலாம் அதே போல் அந்த அந்த நாள வேஷ்டி பண்ணக்கூடியவங்க துண்டுகள்லாம் பண்ணக்கூடியவங்க கைத்தறி பண்ணக்கூடியவங்க மிஷின் தறி பண்ணக்கூடியவங்க இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் தொடர்ந்து நஷ்டம் வந்து கொண்டு இருக்கிறதா எவ்வளோ வந்தாலும் குடும்பத்துக்கு போக மாட்டேங்குது சாமி கடன் தான் அதிகரிக்குது கடன் தான் பிரச்சனையா இருக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் போட மாட்டேங்குது வருமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய எனதொருமை டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களே அதே போல் அந்த கால்நடை பண்ணைகள் முட்டை பண்ணைங்க கோழி பண்ணைங்க ஆடு பண்ணைகள் அதே போல் தீவனங்கள்லாம் வச்சு விற்கக்கூடியவங்க கால்நடை பண்ணைகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஜூன் மாதத்தில் நல்ல வருமானம் தொழில் பாதுகாப்பு உங்களுக்கு உண்டு தொழில் பாதுகாப்பு உண்டு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் தொழிலில் நல்ல வருமானங்கள் இருக்கும் அதே போல் கல்வி நிலையங்கள் அங்கே உள்ளே வராரு கல்வி நிலையங்கள் சின்ன சின்ன ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது ரெண்டு மூணு ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் அல்லது கிரீச்சாக இருக்கலாம் அல்லது ஒரு மிடில் ஸ்கூலாக இருக்கலாம் ஏதோ இல்லை பெரிய பெரிய காலேஜஸ் ஆக இருக்கலாம் டியூஷன் சென்டராக இருக்கலாம் அப்போ ஒரு ரிஷபர் ஆசிரியர்களே கல்வி நிலையங்கள் வச்சு நடத்தக்கூடியவர் நீங்களாக இருப்பீர்களே ஆனால் மனக்குழப்பங்கள் ஏதேனும் மனக்கவலைகளோ மனக்குழப்பங்களோ இருக்குமே ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் விலகும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு சாமி அந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஆயிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ரூட்டு கிடைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் எனது ரிஷப ராசி நேயர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பேங்க் செக்டர்ஸ் இன்சூரன்ஸ் அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் ஜூன் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது அதே போல் கனிம வளங்கள் மினரல்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள் பெரிய தொழிலதிபர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட சில கஷ்டங்கள் இருக்குமே என்ன கஷ்டம் பண கஷ்டம்தான் வேறு என்ன கஷ்டம் வந்துடும் போகுது பண கஷ்டங்கள் குறையும் பொதுவாக ஒரே வரியில் நாம் இதை சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன் ரொட்டேஷன் இன்க்ரீஸ் ஆகும் நீங்கள் என்ன வேணாலும் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுங்கள் நாங்கள் ரெசார்ட் வச்சுருக்கேன் சாமினா ஊட்டியில் ரெசார்ட் இருக்கு எனக்கு கொடைக்கானல் ரெசார்ட் இருக்குது நான் வந்து ஏலகிரியில் இருக்கேன் எங்கே வேணாலும் இருக்கேன் நான் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறேன் ரெண்டில் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்போது ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிஸ்னஸில் ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும் வருமானம் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் அதே போல தான் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டும் உத்தியோகத்தில் நல்ல இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு இடமாற்றங்கள் ஏற்படும் உத்தியோகத்தில் ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு போல் திருமணங்கள் நடக்கும் என் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது சாமி முப்பத்தாறு வயசாது முப்பத்தேழு வயசாது நாங்கள் ஒரு முதலியார் சாமி இன்னும் கல்யாணம் நாங்கள பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையல் சாமி வசதி வாய்ப்புகள் இல்லை இல்லை ஏதோ தடைகள் இருக்குது அந்த மாதிரி சொல்லக்கூடிய இன தருமை ரிஷபராசினியர்களே பெண்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வயோதிக திருமணங்கள் முப்பத்தஞ்சு வயசுனால் எனக்கு சின்ன குழந்தையா அப்போ திருமணங்கள் நடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு திருமண யோகங்கள் கூடும் குழந்தை பாகியங்கள் என குரு சிறப்பாக இருக்காரு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் அவங்களுக்கெல்லாம் கூட குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அது அதற்குரிய சிறிய சிறிய பரிகாரங்கள் எல்லாத்துக்கும் பிராயச்சித்தம் உண்டு தப்புக்கு கண்டிப்பான விட்டுங்க பிராய உண்டு தண்டனை கிடையாது அது பிராயச்சித்தம் பிராயச்சித்தம் செய்யலைனா தான் தண்டனை அப்போ திருமண யோகங்கள் கை கூடும் குழந்தை பாக்கியங்கள் கை கூடும் ஸோ நிறைய நிறைய நம்ம சப்ஜெக்ட் பேசிட்டே போகலாம் உங்களுடைய கேள்வி என்னென்னு பார்க்கணும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஜூன் மாதம் ரிஷபராசிக்கு அற்புதமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி